வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் இப்போ வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. கரண்ட்டா நிஃப்டி 50 ஒரு 70 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு ஏற்றத்த கொடுத்திருக்கு. மற்ற இண்டெக்ஸஸ் ஸ்மால் கேப், மிட் கேப்ன்னுலாம் பார்க்கும்போதும் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ தான் டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. பட் பேங்க் நிஃப்டி இன்னைக்கு டேல சின்னதா பார்த்தீங்கன்னா, ஒரு இறக்கத்த போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஒரு 160 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்த இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா, பேங்க் நிஃப்டி டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு லார்ஜ் கேப் வங்கி பங்குகள், குறிப்பா பிரைவேட் வங்கி பங்குகள் எதுவுமே பார்த்தீங்கன்னா, பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ கொடுக்கல. எல்லாம் பார்க்கும்போது இன்னைக்கு டேல இறங்கி தான் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ சுமாரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு வங்கி பங்குகள் கிட்ட இருந்து ஏற்பட்டிருக்கு. மாறா இன்னைக்கு டேல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண ஒரு செக்டாரா IT sector இருந்துட்டு இருக்கு. கரண்ட்டா ஒரு 2% மேலான ஒரு ஏற்றத்தை ஐடி இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. அதிகப்படியா இன்ஃபோசிஸ் பார்க்கும்போது ஒரு 3% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்திருக்கு. டிசிஎஸ் பார்க்கும்போது ஒரு 2% மேலான ஒரு ஏற்றத்தை கொடுத்திருக்கு. மற்றபடி HCL Tech, Tech Mahindra, Wipro இது எல்லாமே இன்னைக்கு டேல ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. டிசிஎஸ் பார்க்கும்போது 3000 ஒரு சப்போர்ட் ரேஞ்சை வந்து ஹிட் பண்ணுச்சு. அகெயின் பார்த்தீங்கன்னா ஒரு பவுன்ஸ் பேக் டிசிஎஸ்ல ஏற்பட்டிருக்கு. ஸோ தொடருமான்னு பார்ப்போம். மேபி ஃபியூச்சரில் திரும்ப கூட நமக்கு ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி வருமாங்கிறதையும் வெயிட் பண்ணுவோம். பட் ஆல்ரெடி ஃபோக்கஸ் பண்ணி நம்ம உள்ளதான் வந்து இருக்கோம். ஸோ அதனால் நமக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு நல்ல விஷயம்தான் டிசிஎஸை பொறுத்த வரைக்கும் நடக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு FMCG பங்குகள் பார்க்கும்போதும் ஒரு நல்ல அருமையான ஒரு பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. அதில் சொல்லிக்கும்படியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது HUL கிட்ட இருக்கு. கரண்ட்டாக அரௌண்ட் ஒரு 3% வரைக்கான ஒரு ஏற்றத்தை பார்த்தீங்கன்னா இந்துஸ்தான் யூனிலிவர் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. 2700 நோக்கி HUL வந்து நகர்ந்து போயிட்டு இருக்கு. இந்த வருஷம் நமக்கு ஸ்டார்டிங்ல கூட ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. லாஸ்ட்டாக கூட ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க வேண்டியது, பட் மிஸ் பண்ணியாச்சு, மிஸ் ஆயிருச்சு. ஏன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ரீச் ஆகலை. ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ண ரேஞ்ச் ரீச் ஆகாமல் அதுக்கு முன்னாடி பை பண்ணுற அளவுக்கு பொறுமையற்றவர்களாகவும் நம்ம வந்து இல்லை. ஸோ அதனால பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு மட்டும்தான் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அவசரப்பட்டு அவசரப்பட்டு ஏதோ ஒரு இடத்துல நம்ம போனோம்னா மாற்றத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கு இந்துஸ்தான் யூனிலிவர். பட் ITC இன்னைக்கு டெய்லியும் பெருசாக ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணலை. இப்போ வரைக்கும் ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா ITC deliver பண்ணிட்டு இருக்கு. ஸோ அடுத்து அது போக கோல்கேட் இன்னைக்கு ஒரு 4% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ நேற்றும் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை தான் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தது. இன்றைக்கும் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கு. அதே மாதிரி ஜோதி லேப் பார்க்கும்போது ஒரு 2.5% வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துட்ருக்கு. ஸோ ஓவராலாக ஃபோக்கஸ் பண்ண FMCG பங்குகள் எல்லாமே ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்கு. ஸோ ஃபர்தர் அப்சைட் வருமாங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். ஸோ கோல்கேட்டில் ஒரு 2 டைம் நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது. பட் அதை பற்றியெல்லாம் போதும் போதுங்கிற அளவுக்கு டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஸோ திரும்ப நம்ம மேபி ஏதாச்சும் ஒரு சுச்சுவேஷன் வந்ததுன்னா டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். இந்த வீடியோவில் நம்ம பல பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதில் முதலாவது auropharma கிட்ட இருந்து ஒரு அப்டேட் தான். ஸோ auropharma பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேயில் ஒரு 4% வரைக்கான ஒரு இறக்கத்தை வந்து கொடுத்துட்டு இருக்கு. என்ன காரணம்னு பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு அக்யூசேஷனை வந்து இந்த ஆரோ ஃபார்மா பண்ண போகிறதா ஒரு ரூமர் வந்து வந்திருக்கு. பட் இதுக்கு ஆரோ ஃபார்மா பார்த்தீங்கன்னா மறுப்பு தெரிவித்து ஒரு ரிப்போர்ட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் காலையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த டேட்டா வந்திருந்தது. என்னன்னா ஜென்டிவியா அப்படிங்கிற ஒரு யூரோப்பை சேர்ந்த ஒரு ஜெனரிக் மேக்கரை வந்து அக்யூர் பண்ண போகிறதா ஒரு நியூஸ் வந்தது. இதோட ஒர்த் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஊர் மதிப்புக்கு அரௌண்ட் ஒரு 47,000 கோடி வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அக்யூசேஷனுக்கான ஃபண்டிங்கையும் பார்த்தீங்கன்னா ஆரோ ஃபார்மா ரெடி பண்ணிட்டாங்க. SMFG வந்து தான் இவங்களுக்கு ஃபண்ட் பண்ண போகிறதாவும் பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு 800 கோடி கிட்ட அதை ஆரோ ஃபார்மாவே வந்து ரெடி பண்ணி கட்ட போகிறதாகவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. பட் இன்னும் யார்கிட்ட இருந்துமே ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு தகவல் வரல. ஸோ ஆரோ ஃபார்மா கிட்ட இருந்தும் வரல, SMFG கிட்ட இருந்தும் வரல. ஸோ இதுக்கு இடைத்தரகராக இருக்கக்கூடியவர்கள் கிட்ட இருந்தும் எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் வரல. பட் இது நடந்ததுன்னா மிகப்பெரிய ஒரு ஃபார்மா டீல் டொமஸ்டிக்காகவும் சரி இன்டர்நேஷ்னலாகவும் சரி, இது இந்தியன் கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஃபார்மா டீலாக இந்த டீல் இருக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. ஸோ ஃபர்ஸ்ட் டீல் பார்க்கும்போது பயோகானோடது இருக்குது. வியாட்ரிஸா பார்க்கும்போது ஒரு $3 பில்லியன் கிட்ட கொடுத்து வந்து அக்யூர் பண்ணியிருந்தாங்க. சன் ஃபார்மாவோட டீல் இருக்குது. ஸோ ரீசெண்டாக டோரன் ஃபார்மா ஜேபி கெமிக்கலோட ஒரு டீல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டீல்ஸை வந்து நம்ம சொல்லிட்டு போகலாம். இதெல்லாம் முன்னோடியான டீல்ஸ். இப்போ ஆரோ ஃபார்மா அந்த வரிசையில் இறங்குறாங்க. ஆல்ரெடி ஆரோ ஃபார்மா பார்த்தீங்கன்னா யூரோப் பிஸ்னஸில் பெரிய அளவுக்கு வந்து ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. முதலும் முக்கியமான ஒரு நிறுவனமாகவும் யூரோப் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டு கம்பெனிஸ் கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு டாப் பொசிஷனில் ஆரோ ஃபார்மா இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. நார்த் அமெரிக்கா பிஸ்னஸும் சரி யூரோப் பிஸ்னஸும் சரி ரொம்ப பக்காவாக போயிட்டு இருக்கு. இதில் யூரோப் பிஸ்னஸை பெருசாக வந்து கான்சென்ட்ரேட் பண்ண போகிறதா ஆரோ ஃபார்மா கிட்ட இருந்து அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ அதுக்காக யூஎஸ் பிஸ்னஸை விட போகிறதில்ல. ஆல்ரெடி இப்போ தான் ஒரு 2 மேனுஃபேக்சரிங் ஒரு யூனிட் CDMRO அதை பார்த்தீங்கன்னா அக்யூசேஷனும் வந்து பண்ணியிருந்தாங்க ஒரு $100 மில்லியன். ஸோ ரெண்டு பக்கமும் ஒரு நல்ல ஒரு கவனத்தை ஆரோ ஃபார்மா செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் இப்போ வேல்யூவேஷன் பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக தெரியலாம். பட் இந்த கம்பெனியெல்லாம் ஒரு பெஸ்ட் ரேஞ்சில் வாங்கணுங்கிறது என்னுடைய கருத்து. இதெல்லாம் ஒரு டைமில் நமக்கு ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது. ஸோ அந்த டைமில் சில நண்பர்கள் கூட இதை ஃபோக்கஸ் பண்ணியிருப்பீங்க. அப்படி ஃபோக்கஸ் பண்ணியிருந்தால் மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து கீழே பதிவு பண்ணலாம். ஸோ அப்போ ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது. மேபி திரும்பவும் இதில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணுவோம். பட் இதை அப்போ டிஸ்கஸ் பண்ணும்போது அத்தனை இஷ்யூ சொன்னாங்க. ஸோ ப்ரொமோட்டர் சரியில்லை அப்படி இப்படின்னாங்க. பட் இப்போது அந்த மாதிரியான எந்த ஒரு கன்சர்னும் பார்த்திங்கன்னா இல்லாமல் தான் இருக்குது. ஸோ ஒரு பங்கு கீழே இறங்கும்போது பல செய்திகள் வரும். பட் அதில் எவ்வளோ உண்மைத்தன்மை இருக்குங்கிறதா நம்ம வந்து ஸ்டடி பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு டெசிஷன் எடுக்கணுங்கிறதுக்கான ஒரு சரியான எக்ஸாம்பிள் இந்த ஆரோ ஃபார்மா அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஸோ இப்போ கெயில் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ கெயிலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டேரிஃப், இந்த பைப்லைன், கேஸ் பைப்லைனுக்கான டேரிஃபை வந்து திரும்ப ரிவைஸ் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ அது செப்டம்பரில் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா இந்த டேரிஃப் ரிவைஸ் இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வந்துட்டுருக்கு. பட் இந்த டேரிஃப் வந்து உயர்த்தப்படுமா அப்படிங்கிறதுக்கான சரியான ஒரு கிளாரிஃபிகேஷன் எங்கேருந்தும் வந்து கிடைக்காம தான் இருக்குது. மேபி இது உயர்த்தப்பட்டதுன்னா இது கெயிலுக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸாக இருக்கும். கூடவே ஜிஎஸ்பிஎல்லை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் நியூஸாக இருக்கும். பட் உயர்த்தப்படும் அப்படின்னு தான் நானும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் இடப்பட்ட டைமில் மேபி நமக்கு ஜிஎஸ்பிஎல் மேபி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஜிஎஸ்பிஎல்லோட மர்ஜர் பற்றியெல்லாம் நம்ம போன வருஷமே வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த ஜிஎஸ்பிஎல் பார்த்தீங்கன்னா குஜராத் கேஸாக மாறும். அது போக குஜராத் கேஸ்லேருந்து நமக்கு ஒரு டிரான்ஸ்மிஷன் கம்பெனியும் வந்து கிடைக்குங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இது எல்லாரும் ஞாபகம் வச்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ மறந்துருந்தா திரும்ப நமக்கு ஜிஎஸ்பிஎல் ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது இதை பற்றியான அப்டேட்டை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ கெயிலை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு எந்த ஒரு சான்ஸும் என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. ஸோ மேபி இந்த செய்தி ஏதாச்சும் ஒரு இம்பேக்டை கொடுத்து ஒரு அடி கொடுத்ததுன்னா அப்போ நம்ம இதில் வந்து திரும்பி பார்க்குறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எஃப் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. எஸ்ஆர்எஃப் பார்த்தீங்கன்னா இந்த செமோஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி, யூஎஸ்ஐ சேர்ந்த ஒரு கம்பெனி. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்மிஷன், அதுக்கப்புறம் இந்த பவர் செக்டாரு, அப்புறம் செமிகண்டக்டர் செக்டாருக்கு போன்ற இவங்களுக்கெல்லாம் இந்த ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்ஸ் ப்ராடக்டை வந்து சப்ளை பண்ணக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்குது. இப்போது அவங்களோட பார்ட்னர்ஷிப்னால எஸ்ஆர்எஃப் ஒரு நல்ல பயன் அடைவாங்கங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. ஸோ டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் இந்த நிறுவனம் வந்து எஸ்ஆர்எஃப்க்கு கொடுப்பாங்க. எஸ்ஆர்எஃப் பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க இந்த ஃப்ளோரோ கெமிக்கல். ஸோ இதன் மூலியமா செமிகண்டக்டர் பிஸ்னஸ்க்கான ஒரு சப்ளை எல்லாம் எஸ்ஆர்எஃப் பண்ணுவாங்க. ஒரு நல்ல ரெவன்யூவை 27ல் ஜென்ரேட் பண்ணுவாங்கங்கிற ஒரு எதிர்பார்ப்பு மார்க்கெட்டில் இருந்துட்டு இருக்கு. ஸோ எஸ்ஆர்எஃப் ரீசெண்டாக ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்கு. பட் இந்த வேல்யூ எல்லாம் ரொம்ப வந்து காஸ்ட்லி அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். அடுத்தது ஸோ பிஜி எலக்ட்ரோபிளாஸ்ட் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஏசி சேல்ஸ் சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த பிஜி எலக்ட்ரோபிளாஸ்ட்டை போட்டு அடித்து துவம்சம் பண்ணாங்க. இப்போ திரும்ப என்ன ஒரு செய்தி வந்திருக்குன்னா, ஸோ இப்போ இந்த ஏசியோட ஒரு சேல்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் ஆஃப்செட் பண்ணும் விதமாக இந்த பிஓஎஸ் மிஷினை வந்து நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஒரு கம்பெனி கூட ஒரு டீல் போட்டிருக்கிறதாவும் இந்த பாயிண்ட் ஆஃப் சேல் மிஷினை வந்து நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. பட் இது ஒன்றும் அவ்வளோ பெரிய ஒரு பாசிட்டிவ் நியூஸ் இல்லை. ஸோ இந்த அளவுக்கு மார்ஜின் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம். இந்த வேல்யூவில் நம்ம இது பக்கம் போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம ரொம்ப இந்த மார்க்கெட்டில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஏன்னா நம்ம பாட்டுக்கு இந்த பிஸ்னஸ் ஃபியூச்சரில் அப்படி இருக்கும், அந்த பிஸ்னஸ் இப்படி இருக்குன்ட்டுலாம் நம்ம பெரிய அளவுக்கு நம்ம பெரிய பிஸ்னஸ் எக்ஸ்பர்ட்ஸ் ஆகட்டும். ஸோ வந்து எல்லா விலையிலையும் போய் வாங்கணும்னு சொல்ல வாங்கிடவே கூடாது. ஸோ வெயிட் பண்ணி பொறுமையாக இந்தந்த பிஸ்னஸை இந்தந்த காலத்தில் தான் பிடிக்கணும், இந்தந்த ப்ரைஸில் தான் பிடிக்கணுங்கிற ஒரு ரூலை செட் பண்ணி இயங்குறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். ஸோ ரொம்ப கான்ஃபிடென்ட் அளிக்கக்கூடிய பிஸ்னஸை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணால் இப்போ இருக்கக்கூடிய டைமில் சரியாக வரும். ரொம்ப வந்து அனாலிசிஸ் பண்ணி இப்போ இருக்கக்கூடிய காலத்தை கடத்துறதுக்கு தான் நம்ம ட்ரை பண்ணணும். ஸோ கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய நேரம் தான் இப்போ இருக்கக்கூடிய நேரங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ புது ஐடியாஸ்க்கு கொஞ்ச நாள் வந்து நம்ம பிரேக் கொடுக்கணும். புது ஐடியாஸை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணணும்னா யாருமே பார்க்காதப்ப தான் நம்மளால் எக்ஸிக்யூட் பண்ண முடியும். எல்லாரும் பார்த்து பெரிய லாபம் பண்ணி அவங்க வெளியேறக்கூடிய தருணத்தில் நம்ம போய் புது ஐடியான்ட்டு உள்ள குதிச்சோன்னா ரிஸ்கில் மாட்டுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இமாமி வந்து அவங்களுடைய அக்ரோடெக் பிஸ்னஸ் வந்து ஒரு 2000 கோடி, அதாவது ஃபுட் பிஸ்னஸ் ஆட்டா, ஸோ இந்த ஸ்டேபிள்ஸ் ஐட்டம் எல்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 3 வருஷத்தில் 2000 கோடி ரெவன்யூவை நாங்கள் ஜென்ரேட் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு அப்டேட் அந்த குரூப் கிட்டேருந்து வந்திருக்கு. ஸோ ஜென்ரேட் பண்ணுவாங்களாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். கரண்ட்டாக ஒரு 200 கோடி வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா இந்த இமாமி அக்ரோடெக் பார்த்திங்கன்னா ப்ராசஸாக வந்து ப்ராஃபிட்டாக வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது இமாமி கிட்டேருந்து வந்த ஒரு அப்டேட்டாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் ஏத்தர் கிட்டேருந்து ஒரு அப்டேட். ஏத்தர் பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 30 புது ஒரு நியூ எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை லான்ச் பண்ண போகிறதா அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது எப்படி டிசைன் வரப்போகுது, இல்லை ஆல்ரெடி இருக்கக்கூடிய டிசைனை பேஸ் பண்ணி இருக்காங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். பட் இது ஒரு அஃபோர்டபுள் எலக்ட்ரிக் ஸ்கூட்டராக இருக்குங்கிற ஒரு கன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா ஏத்தர் தரப்புல இருந்து வந்திருக்கு. இன்னொரு ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா இப்போது ஏத்தர் வந்து ஒரு புது அச்சீவ்மெண்ட்டை வந்து பண்ணியிருக்கு. ஸோ இப்போது இந்த ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் பார்க்கும்போது ஏத்தர் 2வது பொசிஷனை வந்து பிடிச்சிட்டாங்க. ஸோ இப்போது ஓலா பார்த்தீங்கன்னா 3வது பொசிஷனில் இருக்காங்க, பஜாஜ் ஆட்டோ 4வது பொசிஷனில் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் மேட்டர் இல்லை. ஹீரோ மோட்டார் காப் பார்த்தீங்கன்னா பின்னாடியே வந்துட்டு இருக்காங்க. 5900 யூனிட் பார்த்தீங்கன்னா ஹீரோ மோட்டார் காப் விற்றுருக்காங்க. இதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள், இந்த ஸ்கூட்டர் தான் ஒரு மெயின் ரீசனாக இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூட்டரை இப்போ நான் ரோட்லலாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். வண்டி பார்க்குறதுக்கு எனக்கு பர்சனலாக வந்து பிடிச்சிருக்கு. ஸோ இதோட சேல்ஸும் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்கு. ஸோ டிசைனை மாற்றினாங்க, சக்ஸஸை பார்த்தீங்கன்னா ஹீரோ மோட்டார் கப் பிடிச்சிட்டாங்க. ஸோ டிசைன் ஒரு பெரிய சேலஞ்சாக ஹீரோ மோட்டார் கப்புக்கு இருந்துட்டு இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ புது மாடலாக இறக்கி ஒரு சக்ஸஸ் மாடலை உருவாக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக அதோட வெற்றி எப்படி இருக்குங்கிறது நமக்கு இதன் மூலிமா வந்து தெரிய வருது. ஸோ டிவிஎஸ் மோட்டார் இன்னும் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 பொசிஷனில் இருக்காங்க. 11,000 யூனிட் பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் மோட்டார் விற்றுருக்காங்க. ஸோ ஓலா கொஞ்சம் வந்து பின்தங்கி இருக்காங்க. ஸோ பார்ப்போம் அவங்க தொடர்ந்து சேல்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணுவாங்களான்ட்டு. பட் இப்போ ஓலா பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. 40 ரூபா கிட்ட இருந்தது இப்போ 50 ரூபா கிட்ட வந்துருச்சு. ஸோ என்ன காரணம்னா ப்ரொமோஷன் ஒர்க் பார்த்தீங்கன்னா ஓலாவில் படுவேகமாக வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ எல்லா இந்த ஃபினான்ஷியல் வெப்சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஓலாவோட வீடியோ தான் வந்துட்டு இருக்கு. குறிப்பாக இந்த பேட்டரி செல் மேனுஃபேக்சரிங் பற்றியான ஒரு அப்டேட் தான். ஸோ அதை எப்படி வந்து பண்ண போகிறாங்க, மார்ஜின் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற கம்ப்ளீட்டான விஷயத்தை வந்து பேசிகிட்டே இருக்காங்க. இதனால் ஒரு ஹைப் கிரியேட் பண்ணப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இதனால் ஓலா தொடர்ந்து ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்ருக்கு. ஸோ ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும் இப்போ இருக்கக்கூடிய டைமில். ஸோ இது ஓலா பற்றியான அப்டேட்டு. ஸோ பெரிய ஹைப்பு வேலைக்கு ஆகாது. ஹைப்பை பேஸ் பண்ணி உள்ளே என்ட்ராகக்கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து. பட் இருந்தாலும் ஓலாவில் எனக்கு செப்பரேட் வியூ இருக்குது. பட் அதெல்லாம் இந்த இடத்துல வந்து நான் கம்ப்ளீட்டாக டிஸ்கஸ் பண்ண முடியாது. காரணம் பல காரணங்கள் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ பார்ப்போம் மந்த் எண்டில் எந்தெந்த நிறுவனங்கள் எப்படி பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணியிருக்கு அப்படின்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹீரோ மோட்டார் காப் கிட்ட இருந்து நேற்று கிளாமரோட லான்ச் இருந்தது. ஸோ யூடியூப்பில் இதை பார்த்தீங்களா என்னன்னு எனக்கு தெரில. ஸோ நான் பார்த்தேன். ஸோ இதுக்கு முன்னாடி வந்த விளம்பரங்கள், அதாவது இப்போ அந்த ப்ராடக்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறதே கொஞ்சம் நல்லா இருந்தது. பட் இந்த ப்ராடக்டை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போதே ஒரு டார்க்கான ஒரு இடத்துல வச்சு இந்த ப்ராடக்டை வச்சு காமிக்கிறாங்க. ஏன்னா ஸோ அந்த ப்ராடக்ட் அப்படிங்கிறது நமக்கு கண்ணுக்கு பளிச்சுன்னு படணும். ஸோ அதை பார்க்கும்போதே நமக்கு இந்த ப்ராடக்ட் அட்ராக்டிவாக தெரியணும்னா ஸோ ஒரு பளிச்சுன்னு ஒரு வீடியோ வந்து அவங்க போடணும். பட் அவங்க டார்க்காக இருக்கிற இடத்துல வண்டியை காட்டுறாங்க. ஸோ வண்டியில் இருக்கக்கூடிய ஸ்பெக்ஸ் எல்லாம் வந்து ஹைலைட் பண்ணி காட்டுறாங்க. அதெல்லாம் நல்ல விஷயம்தான். ஸோ இதில் நிறைய ஸ்பெக்ஸும் இருக்குது. பட் வண்டியோட டிசைனை கரெக்டாக வந்து கண்ணில் காட்டாமல் மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்தடுத்த வீடியோ வருதாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் கொஞ்சம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு டல்லான ஒரு இன்ஃபர்மேஷனாக நான் பார்க்குறேன். ஸோ இப்போது இந்த ஸ்கூட்டரில் பார்த்தீங்கன்னா இந்த இண்டஸ்ட்ரியிலேயே 125 ccயில் மொத முறையாக பார்த்தீங்கன்னா க்ரூஸ் கண்ட்ரோலை ஹீரோ மோட்டார் காப் தான் இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குது, டிரைவிங் மோட் இருக்குது, எக்கோ ஸ்போர்ட் இந்த மாதிரியான டிரைவ் மோடையும் இந்த கிளாமரில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ வண்டி பார்க்கும்போது கொஞ்சம் எருமையாட்டம் இருக்குது. பட் இந்த ரியர் டயர் பார்க்கும்போது, ரியர் வீல் பார்க்கும்போது கொஞ்சம் வந்து சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்குது. தனியாக பாடி மட்டும் பெருசாக இருக்குது. ஸோ வண்டியோட டயர் ரொம்ப சின்னதாக இருக்கிற மாதிரி ஒரே ஒரு ட்ராபேக் மட்டும் நான் ஃபீல் பண்ணேன். ஸோ இதோட பர்ஃபார்மன்ஸ், இந்த வண்டியோட சேல்ஸ் எப்படி இருக்குங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். 90,000 ஒரு வண்டி, 1 லட்சத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி, மொத்தம் 2 வேரியண்ட்டை பார்த்தீங்கன்னா இந்த கிளாமரில் ஹீரோ மோட்டார் காப் இப்போ அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய அறிமுகமெல்லாம் நல்லா தான் இருக்கும். பட் சம்டைம்ஸ் சத்தம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸோ இருக்கிற மாடலை வந்து டிஸ்கண்டினியூ பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம் தான் இந்த ஹீரோ மோட்டார் காப். ஸோ இதோட சேல்ஸ் அதிகமாகுமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். டெஃபினட்டாக பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். பாய் மக்களே.